சுமத்தல். சுமத்தல் இனிமையானது என்பதை இன்று பவுல் கூறுகின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வாழ்ந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகால அளவும் ஒன்றை சுமந்து கொண்டே நின்றிருந்தார். எதை தெரியுமா? தன் உடலில் மனதில் துன்பத்தை சுமந்து கொண்டே நின்றார். வாழ்வின் இறுதி நாள் வரும் பொழுது உடலில் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை சுமந்தார். காயங்களையும் சுமந்தார், சிலுவையையும் சுமந்தார். சுமந்து சாவையும் தன் வாழ்வில் சுமந்தார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் எதற்காக இதெல்லாம் செய்தார் தெரியுமா? நாம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் பாவத்தை விட்டு வெளி வெளியே வர வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனையையும் செய்தார். இதுவும் நமக்கு தெரிந்த ஒரு உண்மைதான். அதே போன்றுதான் தூய பவுல் சொல்கின்றார், கடவுளின் பணியாளராக இருக்கக்கூடிய நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமந்த அதே துன்பத்தை எங்கள் உடலிலும் மனதிலும் சுமந்து கொண்டிருக்கின்றோம். அது வாழ்வின் இறுதி வரை, அது சாவாக இருந்தாலும் அந்த சாவையும் நாங்கள் சுமந்து கொண்டுதான் செல்கின்றோம். எதற்காக? இறைமக்களாகிய உங்களுக்காக என்று எடுத்து கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நமது குடும்பத்திற்கு வருவோமே. நமது குடும்பத்திலும் கூட ஒவ்வொரு நாளும் பெற்றோர்கள் எண்ணற்ற துன்பங்களை தங்கள் மனதிலும் உடலிலும் சுமந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த சாவு வரும் வரை அதை அவர்கள் சுமந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். யாருக்காக? தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக. இந்த மூன்று நிகழ்ச்சிகளையும் நோக்கும் பொழுது இதில் பயனடைபவர்கள் யார்? கடவுள் துன்பம் சுமந்தார், கடவுளின் பணியாளர்கள் துன்பம் சுமக்கிறார்கள். இந்த இரண்டிலும் பயனடைந்தவர்கள் யார்? கடவுளின் குழந்தைகளாகிய இறை மக்கள். அதே போல பெற்றோர்கள் துன்பம் அனுபவிக்கும் போது பயனடைபவர்கள் யார்? அவர்கள் பெற்றெடுத்த குழந்தைகள். ஆக எவ்வளவு துன்பங்கள் ஒருவர் பட்டாலும் யாருக்காக படுகிறார்களோ அவர்கள் பயன் பெறுகிறார்கள். யார் பயன் பெற்றார்களோ அதை அவர்கள் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் பவுல் இன்று நமக்கு சொல்லக்கூடிய கருத்து. நமக்காக யார் துன்பம் சுமந்தார்கள் என்பதை இந்த நாளில் நினைத்து பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்வோம். நமக்காக துன்பம் சுமந்த மற்றவர்களுக்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்வோம்.